வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் RBI நகை கடனை வாங்குறதா இருந்தால் என்னென்ன கண்டிஷன் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட வரைவு அமைச்சிருந்தாங்க. ஒரு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பார்த்ததும் எல்லாத்துக்கும் பகீர் இருந்துச்சு. காரணம் என்னென்னா, அந்த மாதிரி ரூல்ஸ் இருந்தால் அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ண யாராலும் முடியாது. அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி யாரும் நகைக்கடனே வாங்க முடியாது. முக்கியமாக ஏழையோ அல்லது நடுத்தர மக்களோ கண்டிப்பாக நான் லோனு வாங்கவே முடியாத மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. அதனால் மக்கள் எல்லாரும் பயந்துட்டாங்க. என்னடா இப்படி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்களே, நம்ம எப்படி நகை கடன் வாங்கிறது அப்படின்ட்டு எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு என்ன வழி அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாம் கூட இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, 9 ரூல்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. கஷ்டமான ஒரு 9 கண்டிஷன் கொண்டு வந்திருக்காங்க, இதனால் மக்கள் ரொம்ப அவதிப்படுவாங்க, இதை மாற்றினா நல்லாயிருக்கும்னு நாம் கூட சொல்லியிருந்தோம். அநேகமாக நம்முடைய வீடியோ பார்த்து தான் இதை மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் சார். முதல்வரும் நம்ம மத்திய அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, இதை கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு கடிதம் எழுதியிருக்கேன் தமிழக முதல்வர். அதேமாதிரி மதுரை எம்பி கூட நம்முடைய மத்திய நிதி அமைச்சரை பார்த்து அவங்களையும் அவங்கக்கிட்ட இது மாதிரி இந்த நகை லோனை நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்கள், இந்த கண்டிஷனெல்லாம் மாற்றுங்க, மக்களுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள், இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ரூல்ஸ் எல்லாம், இந்த ரூல்ஸை கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்கள் அப்படின்னு கோரிக்கை வச்சுருந்தார். ஸோ அந்த கோரிக்கையெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து இதை மாற்றுறாங்களே, நம்முடைய வீடியோ பார்த்து அவங்க ஒன்றும் இதை மாற்றலை, நான் சும்மா தப்பா சொன்னேன். இருந்தாலும் அவங்க என்னென்ன இப்போ புதிய ரூல்ஸ் என்ன, புது சட்டங்கள் என்ன அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு இப்போ விளக்கமாக சொல்கிறேன். ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன் பாருங்கள். தங்க நகை பெற நமக்கு ரசீதினு தேவையில்லை. முன்ன என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்கள் நகையை கொண்டு போய் வச்சிங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக அந்த ரசீது வேணும், அதாவது வாங்கின அந்த நகை வாங்கினீங்க இல்லையா, அதனுடைய ரசீது வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நடக்கிற காரியமாக பழைய நகையெல்லாம் வச்சுருந்தா எங்கேருந்து போய் ரசீது வாங்குறது? அதை பற்றி தான் நம்ம சொல்லி அந்த வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இதெல்லாம் பெரிய சிரமமான வேலை, முடியாத ஒரு வேலை இது. இதுக்கு வந்து மத்திய அரசு கன்சிடர் பண்ணி, இந்த ரசீதெல்லாம் வாங்குறது கஷ்டம், அதனால் இனிமேல் ரசீது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தா போதும், இது என்னுடைய நகை தான் அப்படின்ட்டு ஒரு சான்றிதழ் கொடுத்தா போதும், நீங்கள் வந்து இதை ரசீதை கொடுக்க தேவையில்லை. அது ஃபஸ்ட்டு ரூல்ஸு.
இனிமேல் ரசீது கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மிகவும் சந்தோஷமான விஷயம். ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான, இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது என்ன பண்ணாங்க, 2.5 லட்சம் வரலும், 2.5 லட்சம் வரலும் உங்களுக்கு 85% லோன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. முன்னே வந்து 75%, 70% நினைக்கிறேன், 70% கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. 2.5 லட்சம் வரலும் நீங்கள் வாங்கினீங்கன்னா 75% உங்களுக்கு, சாரி 85% உங்களுக்கு லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நகையினுடைய மதிப்பில் 85% லோன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரலும் நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 80% கொடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ சொல்லியிருக்காங்க. 2.5லேருந்து 5 வரலும் வந்தால் 80% லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது 5 லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு 75% லோன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ 2.5 லட்சம் வரலும்னா 85% வாங்கிக்கலாம். 5 லட்சம் வரலன்னாக்கா 80% வரலும் வாங்கலாம். 5 லட்சத்துக்கு மேலே போனால் 75% வரலும் லோன் வாங்கிக்கலாம். இதுவும் ஒரு சந்தோஷமான விஷயந்தான். முன்னே வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதுவும் ஒரு நல்ல மாற்றம் தான். அடுத்தது மூணாவதாக ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கும் புரியல. 2.5 லட்சத்து வரையிலான கடன் பெறுபவர்களுக்கு கடனை திருப்பி செலுத்தும் திறன் இருக்குதானுங்க சோதிச்சு பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இருக்கா, இந்த லோன் வாங்குறவங்களுக்கு ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இது இந்த 2.5 லட்சத்துக்கு. அதுக்கு மேலே போனால் அப்போ பார்க்கணுன்னு அர்த்தம். ஆனாலும் இது தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா அவன் அந்த 2 லட்சத்தை எவ்வளோ லோன் வாங்குறானோ அதுக்கு நகையை வச்சு தான் வாங்குறாங்க, சும்மா ஒன்றும் அவங்க வாங்கலை. ஸோ எப்போ அந்த மதிப்புக்கான அவங்க நகையை வைக்கிறாங்களோ அப்போவே அவங்களுக்கு அந்த திறமை இருக்குது, ரீபேமெண்ட்டு திறமை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் அவங்க முதல் போட்டு தான் அவங்கக்கிட்ட லோன் வாங்குறாங்க. அந்த பணத்தை அந்த மதிப்பு கொடுத்து தான் உங்ககிட்ட மதிப்பு ஆன நகையை கொடுத்தா உங்களுக்கு அந்த லோன் வாங்குறாங்க. அதனால் அவங்களுக்கு ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி கண்டிப்பாக இருக்குது. அப்படியே இல்லைன்னா கூட அவங்க கட்ட முடியலன்னு கூட ஏலம் விட்டுட்டு போகிறோம், என்ன பெரிய இது, அவங்கள கேட்டு தான் ஏலம் விட போகிறோம். அவங்களால அவங்களுக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறை அப்படின்னு நோட்டீஸ் அனுப்புவாங்க. நோட்டீஸ் அனுப்பிச்சு அந்த நோட்டீஸை அவங்க அதுக்கும் அவங்க பதில் சொல்லாமல் கன்சிடர் பண்ணாமல் இருந்தாங்கன்னா, அப்பயும் திருப்பாமல் இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து வந்து ஏலம் விடுவாங்க ஒழிய மற்றபடி ஏலம் விட மாட்டாங்க. ஸோ அந்த பயம், ஏலம் விட்டுருவாங்களான்ற பயம் வேணாம். ஸோ இதுதான் வந்து இப்போ கொண்டு வந்திருக்கிற மாற்றங்கள். அதனால் நீங்கள் வந்து நகைக்கடை இனிமேல் வைக்க முடியாதோ, ரசீது வேணுமா, ரொம்ப கம்மியாக லோன் கொடுப்பாங்களா, இல்லை என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற பயமெல்லாம் இனி வேணாம். ரசீது வேணாம். நீங்கள் நகையை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா போதும். அது என்னுடைய நகை தானே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தீங்கன்னா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமௌண்ட்டு உங்களுக்கு 85% வரலும் கொடுக்குறாங்க. அதுவும் உங்களுக்கு பிரச்சனை, நல்ல ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு திருப்பும் போதும் அந்த அமௌண்ட்டு ஒன்றும் திருப்பும் போதும் எந்த பிரச்சனை இல்லை. திருப்பும் போது என்ன பிரச்சனை, பணம் கட்டினா நகையை கொடுத்துட்றாங்க. அதையும் சொல்லியிருக்காங்க. 7 நாள் முன்னாடி டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ 7 நாள் டைமில் அன்றைக்கே கொடுத்துருவாங்க, கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்றும் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை, அதில் ஒன்றும் நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லாமே அன்றைக்கி கொடுத்துருவாங்க. யாரும் அது மாதிரிலாம் நகை வந்து ஒரு வாரம் கழிச்சுவா 10 நாள் கழிச்சுவாலாம் சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாத வரைக்கும், வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் தான் அதை டிலே பண்ணுவாங்க இல்லையா. மற்றபடி அவங்க நகையை உடனே கொடுத்துருவாங்க. என்றைக்கு நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அன்றைக்கே ரிலீஸ் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கவலையும் இனி வேண்டாம். இது ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடச்சிருக்கு. இதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.